ஹாய் அன்பு நண்பர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, பொது தேர்வுக்கு தயாராகக்கூடிய, அதாவது +2 மாணவர்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு பதிவை தான் நம்ம இன்னைக்கு பொது தேர்வு சம்பந்தமான ஒரு பதிவாக பார்க்க இருக்கிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஏகப்பட்ட பொது தேர்வு சம்பந்தமான அப்டேட்டை நம்ம கொடுத்துக்கிட்டே வர்றோம். அந்த வகையில் பொது தேர்வுக்காக ஒரு தனி பிளேலிஸ்ட்டே கிரியேட் பண்ணியிருக்கோம். என்ன பிளேலிஸ்ட் அப்படின்னா, பொது தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களின் கவனத்திற்கு, ஆசிரியர்களின் கவனத்திற்கு, பொது தேர்வுகள் குளறுபடி இருந்தால் யார் பொறுப்போ, பொது தேர்வும் வழிகாட்டு நெறிமுறைகள், இப்படி சொல்லி ஒரு பிளேலிஸ்ட்டே கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த புது பழைய வீடியோக்களை பார்க்காதவங்க தயவு செய்து பாருங்கள். பார்க்கதோடு மறந்துடாதீங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறக்காதீங்க. ஏன்னா இந்த பணிக்கு நீங்கள் தரக்கூடிய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு ஒரு ஆதரவாக, எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும். அதனால் ப்ளீஸ் தயவு செய்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, +2 மாணவர்களுக்கான செய்முறை தேர்வு, அதாவது பிப்ரவரி 12ஆம் தேதி நாளை முதல் தொடங்கி பிப்ரவரி 17ஆம் தேதி வரை நடக்க இருக்கிறது. ஸோ இந்த மாநிலம் முழுவதும் சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட பள்ளிகளில் சுமார் 6 லட்சம் மாணவர்கள் இந்த தேர்வில் பங்கேற்க இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் இந்த தேர்வு குறித்தான ஒரு சில முக்கியமான விஷயங்களை தேர்வுத்துறை மீண்டும் நம்ம தலைமை ஆசிரியர்களுக்கு அறிவுரையாக சொல்லியிருக்காங்க. அந்த அறிவுரையை தான் நாளைக்கு தேர்வு நடக்கிற சமயத்தில் இன்னைக்கு நம்முடைய சேனலில் இஷ்யூ பண்ணுறோம். ஸோ இது மாணவர்களுக்கும் சரி, தலைமை ஆசிரியர்களுக்கும் சரி பயனுள்ளதாக இருக்கும். என்ன அறிவுரை அப்படின்னா, அனைத்து பள்ளிகளிலும் செய்முறை தேர்வுக்கான ஆய்வக பொருட்கள் இருப்பு வைக்கப்பட வேண்டும். அந்த ஆய்வகத்திற்கு தேவையான பொருட்கள் இருப்பு வைக்கப்பட வேண்டும். அதை தலைமை ஆசிரியர் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக தேர்வுத்துறை வழங்கியுள்ள வழிமுறைகளை பின்பற்றி பாட வாரியாக அட்டவணை தயாரித்து எவ்வித குளறுபடியுமின்றி பிப்ரவரி 17ஆம் தேதிக்குள் செய்முறை தேர்வுகளை நடத்தி முடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ஸோ இது போக ஒரு சுற்றுக்கு அதிகபட்சமாக 25 முதல் 30 மாணவர்களை மட்டும்தான் அனுமதிக்கணும். அதாவது ஒரு சுற்று பிராக்டிக்கல் எக்ஸாமுக்கு அந்த ஹாலுக்குள்ளாடி 25 முதல் 30 மாணவர்கள் மட்டும்தான் அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது போக தேர்வுத்துறை எந்த எந்த மாணவர்களுக்கு சலுகை அளித்துள்ளதோ, எந்த எந்த மாணவர்களுக்கு விலக்கு அளித்ததோ, அந்த மாணவர்கள் அந்த தேர்விலிருந்து விலக்கு அளிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது போக வேறு ஏதேனும் புகார்கள் பள்ளிகளிடமிருந்தோ மாணவர்களிடமிருந்தோ கிடைக்கப்பட்டால் சம்பந்தப்பட்ட ஆசிரியர் முழுமையாக, அதாவது சம்பந்தப்பட்ட பள்ளியுடைய ஆசிரியர், பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் பொறுப்பேற்க நேரிடும். எனவே கூடுதலாக கவனம் செலுத்தி தங்களுடைய பணிகளை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தலைமை ஆசிரியர்களுக்கு இந்த practical exam தொடர்பான அறிவுறுத்தல் வந்திருக்கு. ஸோ அந்த அறிவுறுத்தலை தான் நாம் இன்னைக்கு நம்முடைய சேனலில் தொடர்ந்து வெளியிட்டு வர்றோம். நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் பல சுட சுட செய்திகள் காத்திருக்கின்றன. அடுத்த செய்தியோடு மீண்டும் சந்திப்போம். பாய் பாய்.